ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். பட்ஜெட்டில் நமக்கு சத்தி ரோட்டில் நமக்கு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தரமான வீடுங்க. இந்த மாதிரி வீடு போனால் கிடைக்காதுங்க. மாதிரி 2 BHK with car பார்க்கிங்கோட வீடு பண்ணிருக்கீங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ அலச ஆராய்ஞ்சிடலாங்க. நமக்கு 21க்கு 50 டைமென்ஷனில் 1050 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2.35 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நச்சன் வடக்க பார்த்த சைடில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன்ஸ் போட்டு மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. 10க்கு 15ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஜலமூல தண்ணி தொட்டி போர்வெல் கொடுத்துருக்காங்க. டிடிசி பிளான் போர் எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணால் பண்ணிக்கலாங்க. நார்த் ஃபேஸில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் 16க்கு 14 சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அக்னி மூலில் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11க்கு 7ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் குபேர மூலில் 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு 6க்கு 7ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமான வீடுங்க. பட்ஜெட்டில் எங்கே தொலைனாலும் வீடு கிடைக்காதுங்க. செகண்ட் பெட்ரூம் 10க்கு 8ங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடியோ வேணுங்கன்னா ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுறாங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஷேர் கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. மேலே வீடு வேணும் எடுத்துக்காங்க. இந்த மாதிரி வீடு போனால் கிடைக்கிறது மிஸ் பண்ணிடாதீங்க.